ஏங்கி ஆறுதல் தேடி நிற்கும் இதயமானது இறுதியில் கர்மவினை தீர செல்லும் இடம்தான் ஆலயம். மூச்சு முட்டும் அளவு பிரச்சனைகள் வாழ்வை சூழ்ந்த போது இனி வாழ வழியே இல்லை என்ற நிலையில் நம்பிய மனிதர்கள் அனைவரும் கைவிரித்த வேளையில் திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்று ஒரு கோவிலுக்குள் காலடி எடுத்து வைத்த அடுத்த நொடி தலையெழுத்தே மாறினால், தீராத கஷ்டங்கள் எல்லாம் தொலைந்தால், துரத்திய பகை ஓடி ஒழிந்தால், இனி சந்தானமே இல்லை என்ற நிலையில் வம்சம் தழைக்க குழந்தை பிறந்தால், மருத்துவர்களால் தீர்க்க முடியாத நோய் சரியானால், நஷ்டமான வியாபாரத்தில் கோடி கணக்கில் லாபம் வந்தால் அந்த கோவிலை யாரால் தான் மறக்க முடியும்? அப்படி ஒரு ஆலயத்தை தான் இன்று நாம் காண இருக்கின்றோம். தலையெழுத்தை மாற்றும் திருச்செந்தூர்.